இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை திருப்தி அடைவான். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுது, அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான், அவனவன் கைக்கிரிகையின் பலனுக்கு தக்கதாக அவனுக்கு கிடைக்கும். அதாவது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அதாவது நாங்கள் எங்களுடைய வாயிலிருந்து வெளிவிடுகிறதான வார்த்தையின் பலனை நாங்கள் அனுபவிப்போம். அதில் சொல்லப்பட்டது போல நாங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுகிறோமாக இருந்தால் அதனுடைய பலனை அனுபவிப்போம். கெட்ட வார்த்தைகளை பேசுகிறோமாக இருந்தால் அதனுடைய பலனையும் நாங்கள் அனுபவிப்போம். உண்மையில் எங்களுடைய வாயினாலே நாங்கள் அறிக்கை பண்ணுகிறதை பெற்றுக்கொள்ளுகிறோம். நாங்கள் எப்பொழுதும் விசுவாசமாக ஒரு காரியத்தை அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறோமாக இருந்தால் அந்த காரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய வாயின் பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகையால் எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய வாயினால் வெளிவிடுகிறதான வார்த்தைகளை சரியான முறையில் வெளிவிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் எங்களுடைய வார்த்தைகள் விசுவாச அறிக்கைகளாக இருக்க வேண்டும். நாங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது அறிக்கை பண்ணுகிறதை பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல் எங்களுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனும் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் தேவனுக்கென்று என்ன செய்தாலுமே அதை தேவன் பார்க்கிறார். அதற்குரிய பலனை தேவன் எங்களுக்கு தருவார். ஆனால் நாங்கள் தேவனுக்கென்று செய்யும் பொழுது அதை தேவன் எங்களுக்கு தருவார் என்று சொல்லி எதிர்பார்த்த வண்ணம் நாங்கள் செய்யாமல் முழு மனதோடு எப்பொழுதும் நாங்கள் தேவனுக்கென்று செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, மற்றவர்கள் மேலே அன்பு செலுத்துறது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் தேவன் எங்களிடத்துல விரும்புகிற காரியம். இதை நாங்கள் உண்மையில் தேவனுக்கென்று முழு மனதோடு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் இந்த வசனத்தில் சொன்னது போல எங்களுடைய வாயின் பலன் எங்களுக்கு கிடைக்கிறது, எங்களுடைய கையின் பிரயாசம் எங்களுக்கு கிடைக்கிறது. ஆகையால் நல்லதையே சொல்லி நல்லதையே சிந்தித்து நல்லதையே செய்கிறவர்களாக இருப்போம். Have a hopeful day.